மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? என்னடா புதுசாக ஒரு வீடியோ பேசுறதுன்னு தான் நினைக்கிறீங்க. அதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சஸ்பென்ஸ் நான் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சர்ப்ரைஸ் ரொம்ப ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருக்கும். இது சென்னை மக்களுக்காக நாங்கள் சந்திக்க வரோம். எப்போ தானே பாக்குறீங்க?
வர மார்ச்சில் வந்து 6, 7, 8, அதாவது புதன், வியாழன், வெள்ளி.
யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க இப்ப புது ஷோரூம்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. இதை விட டபுள் மடங்கான கலெக்ஷனோட அந்த ஒரு இடத்துக்கு நாங்க வரப்போறோம். அதாவது அசோக் பில்லர்ல வரப்போறோம். 10, 11 லட்சுமி ஹால்ல வந்து நாங்க வந்து மண்டபம் புக் பண்ணியிருக்கோம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் கொடுக்குறேன், அந்த மண்டபத்தோட இமேஜஸ் கொடுக்குறேன். கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்க கடை நம்பருக்கே கால் பண்ணி அட்ரஸ் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இப்ப என்கொயரிஸ் வரவங்களே வந்து ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணுங்க, எக்ஸிபிஷன் நம்ம போட போறோம், அதனால நீங்க அங்கேயே வந்து பாத்துக்கோங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நீங்க இங்க வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 2 டேஸ் இதாகுது, ஸ்பெண்ட் ஆகுது. அந்த இதனால இத்தனை நாள் நீங்க நம்மளை தேடி வந்துட்டு இருந்தங்காட்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பிளஸ் வந்து நம்ம ஒரு டீமுக்கு எல்லாமே சேர்த்து வந்து நாங்க எல்லாமே அங்க வரப்போறோம். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.